ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி என்னோடய உருப்படியான வேலை பார்த்தீங்கன்னா, புது கஸ்டமர் தான். இப்போ ரெகுலராக புதுசு புதுசாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கிரேப் சில்க் வந்து கட்டிங் போடலான்ட்டு களைச்சி வச்சேன். அதுக்குள்ளே சரி ஒரு சின்ன வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக கொடுத்தாலும் போதும். இதுக்கு தான் அளவு ப்ளவுஸு. இதுதான் கொஞ்சம் அவசரமாக கேட்டிருக்கிறாங்க. இது வந்து அளவு ப்ளவுஸு. இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்து தனியாக தைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் சேரீயில் இருக்கிற ப்ளவுஸும் தைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெகுலராக கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டே இருக்காங்க. இது என்னாலேயே நம்பவே முடியல தான். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்பவே பயந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அசால்ட்டாக ஒரு 1000 ருபீஸ்லாம் சம்பாதிக்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவ்வளோ கஸ்டமர் வந்து ரெகுலராக எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே சாம்பிளுக்கு ஒன்று கொடுக்குறாங்க ஓகே அப்படின்னு பார்த்தோம்னா, ரெகுலராக வர்றவங்களாம் 3 அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட ஸ்டிச்சிங் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஓகே பிடிச்சி போனதுனால தானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேரீயில் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. இதை தான் இன்றைக்கி தைக்க போகிறேன். சேரீயில் உள்ள ப்ளவுஸ் வந்து இப்போ எமர்ஜென்சி இன்றைக்கி கேட்டிருக்காங்க. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சில்க் காட்டனில் கூட கொடுக்கலாம், மெதுவாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது திறமை இருந்துச்சுன்னா அதை வந்து தயவு செஞ்சு எல்லோரும் வெளியே கொண்டு வாங்க. வீட்டுக்குள்ளாரையே நம்ம உட்காந்துக்கிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. சாதாரணமாக நானும் வீட்டில் தான் இருக்கேன். 4 செவத்தை பார்த்துக்கிட்டே ரொம்பவே கன்ஃபியூஸில் தான் இருந்தேன். இந்த அளவுக்கு என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை நானே நம்பலை. ஆனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸ் தைச்சாலும் எனக்கு 900 ரூபாய் அசால்ட்டாக வருமானம் வருது. அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு ரெகுலராக இந்த ஒர்க்கை நான் பண்ணிகிட்டே இருக்கனால தான் எனக்கு ஹை ஸ்பீடு வந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு நாளைக்கு நான் தான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து கட்டிங் போடுவேன், அடுத்து இன்னொரு நாள் தான் ஸ்டிச் பண்ணுவேன். அது ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 3 ப்ளவுஸு கூட நான் தச்சு முடிக்கிறேன். இதுக்கும் பையனையும் வச்சுக்கிட்டு, தம்பிக்குன்னு 2 வயசு கூட முடியல, பார்க்குறக்கு ஆளும் இல்லை. இருந்தாலும் என்னோடய கான்ஃபிடென்ட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் தாராளமாக சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த திறமை இருந்தாலும் நீங்களும் வந்து நம்பிக்கை இறங்குங்க. கண்டிப்பாக அது வீண் போகவே போகாது. நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறத விட இந்த மாதிரி ஏதாவது ஒரு திறமையை வெளிப்படுத்தி சம்பாரிச்சோம்னா நம்மளுக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஆல் the best. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் உருப்படியான வேலை இதை தான் பார்க்க போகிறேன். தம்பி எந்திரிக்கும்போது நான் போய் என்னோடய வேலையை பார்க்குறேன். நீங்களும் அடுத்த வேலையை பார்க்கலாம். பாய்.